Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச பிறகு நேரம்லாம் நல்லா விடிஞ்சிருச்சு. எங்கள் ஊரில் இப்போ மழைலாம் இல்லை. அப்பப்போ கொஞ்சம் கூறாப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்தால நார்மல் ஆயிரும். சாதத்துக்கு வந்து வச்சுருக்கிறேன். சா சாதத்துக்கு தீ எடுத்து வச்சு வச்சுருக்கேன். சாதம் இல்லை, எங்கள் வீட்டில் இன்றைக்கி கஞ்சி தான். அதாவது உளுந்தங்கஞ்சின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இன்றைக்கி வைக்க பார்க்குறோம். என்ன அப்படின்னா அன்றைக்கி வந்து எங்களுக்கு புனித வெள்ளி, அதனால் வீட்டில் வந்து எல்லாருமே கஞ்சி தான் வைப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாதத்துக்கு வச்சாச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி காஞ்சோடனே நம்ம கஞ்சி வைக்கிறதுக்கு என்னதெல்லாம் போடணும்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இது வந்து நேற்று கொஞ்சம் முருங்கைக்காய் பறிச்சிருந்தேன், அவ்வளோ முத்திட்டு. அதனால் பார்த்தோம் சரி என்ன வந்து முத்துனதை நம்ம பறித்து தூர போட்டுடலாம், நீ அதை அதிலேயே கிடந்து காஞ்சிட்டு தானே இருக்கும். அதான் அந்தால பறித்து வச்சுருக்கு. நான் அதை எடுத்து வேஸ்ட்டில் போடணும். மறுபடியும் வந்து சாதத்துக்கு வச்சுட்டேன். தீ வந்து எரிஞ்சிட்ருக்கு. கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சிருந்தோம்ல, அந்த கோதல் வந்து கொஞ்சம் இருக்குது. கீழே வந்து எண்ணெய் இந்த வடிஞ்சிருக்கு பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் வந்து வடிஞ்சிருக்கு. என்ன அதை நம்ம தலைக்கு தேய்க்கிறதுக்கெலாம் எடுத்துக்கலாம். அப்படி தான் இருக்குது. சரி, நான் வந்து அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேயும் போகலாம். இங்கெல்லாம் அவ்வளோ பாத்திரங்கள் ஒன்று ரெண்டு இருக்குது, இல்லை அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ ரொம்ப வெளியில் வரவே இல்லையா, அதனால் வீட்டுக்குள்ளேயே சமையல் பார்த்துட்டு அப்படி இருக்கிறதுனால இருக்குது. இதில் வந்து கவுண்டர் டாப்லாம் கழுவி அப்படியே இருக்குது. மறுபடியும் வந்து இந்த சைடில் வந்து எல்லாமே கழுவிட்டேன். இப்போ காலையில் அவங்களுக்கு சுகர் வந்து டெஸ்ட் பண்ணியிருந்து வீட்டில் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் அதை வச்சு டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு சுகர் வந்து நார்மலாக இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நான் அதனால் சரி அவங்களுக்கு வந்து ஒரு பொடியும் திரிச்சு வச்சு வைப்பேன். அவங்க வந்து டேப்லெட் எடுக்கலை, நான் அதனால் இதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடி திரிச்சு வச்சு வச்சுருப்பேன். அந்த பொடி சாப்பிடுவாங்க. மறுபடியும் இன்னொரு சிரப்பு ஒன்று இருக்குது, அதையும் வாங்கி சாப்பிட்டு குடிச்சிட்ருக்காங்க. இப்படி தான் இருக்குது கவுண்டர் டாப். அந்த சிரப் வந்து இந்தா இருக்குது. நீங்கள் வந்து நான் இதை நீங்கள் குடிங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி நான் சொல்லலை. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து இது சாப்பிட்றாங்க. நான் சாதாரணமாகவே நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் போட்டு கொடுப்பேன். மறுபடி எலுமிச்சை பழம் போஞ்சு போட்டு கொடுப்பேன். அதுக்கு பிறகு அவங்களுக்கு ராகி, கேப்பை, கவுனி அரிசி கஞ்சி அப்படி அப்படியே கொடுத்துக்கிடுவோம். இந்த ராகி மாதிரி கம்பு அப்படி ஏதாவது அவங்களுக்கு கொடுக்குறதுனால நாங்கள் வந்து அப்படியே மாத்திரை இன்னும் எடுக்கலை. அதனால் அப்படியே சாப்பாட்டிலே போய்கிட்டுருக்கு. ரொம்ப இருக்காது, நார்மலாக கொஞ்சம் அந்த சுகர் அளவு வந்து கொஞ்சம் கூடுதல் இருக்கும். சில நேரம் நல்லா கூடிரும், சில நேரம் நல்லா குறைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்து அப்படியே இருந்துக்கிட வேண்டியதுதான். அப்படி தான் இருக்காங்க இது வரைக்கும்.
நேற்று சாலம் போய் கொஞ்சம் கா ஜாமான் வாங்கிட்டு வந்தான். அதாவது கொஞ்சம் பல்லாரி, மறுபடி பூடு, மறுபடியும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்தான். நைட்டில் வந்து போய் வாங்கிட்டு வந்தான். இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அவங்களால போக முடியலை அப்படின்னாலும் நம்மளுக்கு நம்ம பையன் இருக்கிறதுனால அவன் போய் வாங்கிட்டு வந்துடுவான். இல்லைன்னா ப பொண்ணுங்களாம் அவள் பெர்லின் பெர்சி எல்லாருமே போவாங்க வெளியில். ஆனாலும் சரி அவன் பையன் இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டான். கொஞ்சம் ஒரு கிலோ உருளைக்கிழங்கும் ஒரு கிலோ பல்லாரி, மறுபடியும் கொஞ்சம் பூண்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாலும் வந்தான். நான் போய் அன்றைக்கி காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன். அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எண்ணெய் மட்டும் வாங்கணும். ஆயில் வாங்கிட்டேன் அப்படின்னா அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு அவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நம்ம சமையல் பண்ணி கொடுத்துடலாம். நான் வந்து அரிசி எடுத்தேன், ஒரு பை அரிசியும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதான் இருக்குது. மாதிரி கோதுமையும் வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன். அது வந்து ஹாலில் இருக்குது, அவங்க படுத்திருக்காங்க. இப்போ அவங்கள போட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதனால் அடுத்து வந்து சாதத்துக்கு வச்சுருக்கேன். சாதத்துக்கு தீயும் எரியலை, இன்னும் நல்லா தீ எரிஞ்சால் தான் சாதத்துக்கு அரிசி போட்டு இதை கொதிக்க வச்சு கொஞ்சம் பூடுலாம் உடச்சி எடுத்து போட்டு வேலைக்கெல்லாம் முடிக்க முடியும். பார்க்கலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கு. இந்த நல்லா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஐவியான அரிசி எடுத்து வச்சுருக்கு. மறுபடி வந்து என்ன இதை நம்ம பிரித்து, நான் இப்போ என்ன தான் அரிசி எடுக்க வைப்பேன். நேற்றை விட அரிசி தீந்துடுச்சு. அதனால் சரி என்ன அரிசி எடுத்துருவோன்ட்டு அரிசி எடுத்தாச்சு. மறுபடியும் இதில் கோதுமை வந்து நான் சொன்னேன்ல, நல்லா அவிச்சு காய வச்சுருந்தேன். அந்த கோதுமை வந்து இதில் இருக்குது. கொஞ்சம் கீழேயும் கோதுமை தான், ஒரு பானையிலையும் இருக்குது. அந்த ரெண்டையும் இன்னொரு அன்னைக்கு வேணால் லைட்டாக காய வச்சு திரிக்கிறதுக்கு கொடுத்து விடணும். அப்புறம் கொஞ்சம் சீனி ரக்கெல்லாம் வாங்கியிருந்தேன்னா அதையும் கொஞ்சம் அவிச்சு காய வச்சுருந்தேன். சீனி ரக்கம் வந்து அவிச்சு காய வச்சுருந்தேன். அது வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, என்ன வந்து காயலை. என்ன இன்னைக்கு அதையும் கொண்டு காய போட வேண்டியதான். அடுத்து இதில் இந்துப்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அதான் இதில் இருக்குது. ஏன்னா இந்துப்பையும் இடித்து அதையும் வைக்கணும். உப்பு வந்து தீந்துடுச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. மறுபடியும் வரும்போது இது வந்து கோபாலாசம் கடையில் நாங்கள் வாங்கிட்டு வருவோமா, நாவல் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அந்தளவு வாங்கிட்டு வந்தோம். இதை அவங்களுக்கு அந்த பொடி கூட போட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுக்கு. இது என்ன மிக்ஸ் ஆக்கலை, மிக்ஸ் ஆக்கி அதையும் அது கூட வச்சு ஒரு கண்டெய்னரில் அடைச்சி வச்சுருவேன். அவங்க டெய்லி காலையில் கொஞ்சோண்டு இதை சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணியும் குடிச்சுக்கிடுவாங்க. நம்ம வீட்டில் உள்ள மாம்பழம் தான் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு அழுகி போச்சு, மறுபடியும் நல்லா இருக்குது மாம்பழம். இது வந்து அக்கா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தால் பழங்கள் இருக்குது. பசங்க இப்போ வீட்டில் இருக்கிறதுனால சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மாதுளம்பழம் உடச்சி கொடுப்பேன். நான் ரொம்ப ஆப்பிள்லாம் அப்படியே கொடுக்குறதில்ல, அதனால் அப்படியே இருக்குது. சரி, நான் வந்து இனிமேல் வந்து நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். நான் அரிசி எடுத்து கொஞ்சம் உளுந்தெல்லாம் எடுத்து நான் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எவ்வளோ போல் போடுறேன் அப்படின்ட்டு. இதில் வந்து அரிசி வந்து ஒரு நாழி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு நாழி கொஞ்சம் இந்த தலை தட்டு எடுத்திருக்கேன்னு வைங்களேன். அடுத்து வந்து இதில் வந்து அரை நாழி உளுந்து எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து சும்மா சின்ன நாழி தான்.
ரெண்டு நாள் சேர்ந்துனா ஒரு கிலோ அரிசி வரும். அதனால் நான் ஒரு அரை கிலோ அரிசினா கால் கிலோ உளுந்து அந்த கணக்கு அப்படியே எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். அளவு இருந்துன்னா எந்த அளவுலேயும் நம்ம அளந்துக்கிடலாம். எப்படியே எடுத்து இன்னும் ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் ஆக்கிடுவேன். ஆக்கி நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அலசிக்கிட்டு அப்புறவு இது கூட கொஞ்சோண்டு வெந்தயம் நம்ம போட்டுக்கிடலாம். கொஞ்சோண்டு வெந்தயமும் போட்டு அடுத்து வந்து பூண்டு உடச்சி போடணும். மறுபடியும் நல்லா வெந்த பிறகு நம்ம தேங்காய் போட்டு, தேங்காய் குடிக்கச்சில் போட்டாலும் சரி தான், இல்லைன்னா வேகும் போதே போட்டாலும் சரி தான், போட்டு உப்புலாம் போட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக கஞ்சி ரெடி ஆயிரும். நான் வந்து தண்ணி கொஞ்சம் காஞ்சிடுச்சு. என்ன வந்து அரிசியை வந்து வேக போட்டுறேன். நான் இவ்வளோ போல் வெந்தயம் போட்டுக்கிறேன் இதுக்கு. எனவே நம்ம வே இதை தண்ணி அலசி இந்த அரிசி அலசி நான் வந்து சாதத்துக்குள்ளே கொண்டு போட்டுட்டு வந்துடலாம். தண்ணி தான் நிறையா இருக்கணும்பாங்க இவங்கெல்லாம். ரொம்பவும் கஞ்சியாக வேண்டாம், எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும்பாங்க. அதனால தான் கொஞ்சம் குறைச்சி தான் எடுத்திருக்கேன். நிறைய தண்ணி வச்சு நம்ம காய்ச்சிடலாம். நான் வந்து அரிசிக்கு அரிசியை களைஞ்சிடலாம். வெளியில் வச்சுருக்கிறதுனால வெளியில் வச்சே நம்ம அரிசி அலசி போட்டுடலாம். அரிசி வந்து களைஞ்சி எடுத்துட்டேன். நான் வந்து வெளியில் அடுப்பில் சாதம் வச்சுருக்கிறதுனால தான் வெளியில் வச்சு சிங்கில் வச்சே கழுவிடுவேன். வீட்டுக்குள்ளே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வச்சு கழுவிடலாம். அப்போ வெளியில் வராண்டாம். இது என்ன கழுவிட்டேன். தண்ணி வந்துருந்தால் கொஞ்சம் நல்லா காஞ்சிடுச்சு. என்ன வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசி வந்து போட்டுட்டேன். நம்ம நல்லா இது கலந்து விட்டாச்சு. இனிமேல் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம அது கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு பார்க்கலாம். அதுக்கான கொஞ்சம் பூடு வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சாதம் வந்து கொதிச்சிடுச்சு. கொதிச்சு பொங்கிடுச்சு. இந்த பாருங்க, கொ அந்த நல்லா கொதிச்சிடுச்சா. என்ன வந்து நான் வந்து பூண்டு வந்து உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் போடலாம். நான் ஒரு பெரிய பூண்டு எடுத்து அதையும் உடச்சி வச்சுருக்கேன். இதையும் போட்டுருவோம். இது நல்லா எனக்கு வந்து இந்த சாதம் வந்து ஒரு மணிக்கூர் வேகும். அப்போ எங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். உங்கள் நீங்கள் வந்து பொடி அரிசியில் அப்படி போட்டிருந்தீங்கன்னா உளுந்தை வந்து நேரத்தோட முதல்ல வேக விட்டுருங்க. உளுந்து வெந்த பிறகு அதுக்கப்புறம் அரிசி போடுங்க. ஏன்னா எங்களுக்கு ரெண்டுமே ஒரு மணிக்கூர் வேகும்போது நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். அதனால் போட்டாச்சு. நல்லா இது நல்லா பூடெல்லாம் போட்டாச்சு. என்ன நல்லா வேகட்டும். அதுக்கு நான் வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துட்றேன். வீட்டில் வந்து கொஞ்சம் வீடெல்லாம் தூக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் தூத்து எடுத்து குப்பையெல்லாம் அள்ளி அந்த வேலைகளை பார்ப்போம். இப்போ அதை தான் தூத்துக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
ஆ இந்த கூட்டி வச்சுருக்கேன்னா இந்த குப்பை பாக்ஸ் தான் இருக்குது, இதை அள்ளி போடணும். வீடை தூத்தாச்சு. நான் வந்து சிலிண்டர் இருக்குது. மறுபடியும் வந்து அன்னைக்கு கோவக்காய் வாங்கிட்டு வந்தேன்னா அது இதில் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்கு நேற்று வந்து கால் நல்லா வீக்கமாக இருந்து அதுக்கு வந்து ஒரு மருந்து வந்து காய்ச்சி காலில் ஒத்தடம் கொடுத்தேன். அதான் இதில் இருக்குது. இனிமேல் அதையும் காய்ச்சி அவங்களுக்கு ஒத்தடம் இந்த கொஞ்சம் பூசிக்கிட்டு அப்புறம் பார்க்கணும். இனிமேல் வந்து உளுந்துக்கு வந்து என்ன செய்ய பார்ப்பேன் அப்படின்னா கொஞ்சம் துவையல் அரைக்கணும். அரைச்சி காலையில் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு பசங்களுக்கும் கொடுத்து கோயிலுக்கு விட்டுறணும். நானும் போவேன். அவங்க மொதல் போட்டோம். ஒம்பது மணிக்கு ஆராதனை. நம்ம ஒரு ஒம்பது மணிக்குள்ளே படபடன்னு புறப்பட்டு போயிட்டு வரணும். வீடு வந்து தூத்தாச்சு. தூத்து இதெல்லாம் அள்ளிட்டேன். அடுத்து வந்து அப்படியே நம்ம கீழே நடையிலையும் நிறைய குப்பை அப்படிலாம் இருந்தது. அந்த இதையும் அலத்து லேசாக நல்லா தூத்து அதையும் அள்ளியாச்சு. இப்படி தான் இருக்குது. எனவே வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் குப்பை கிடக்குது. மறுபடியும் அங்கே உள்ள குப்பையெல்லாம் கொஞ்சம் சாலம் இது பண்ணிட்டான். நேற்று வந்து தேங்காய் மரத்துலேருந்து சாலம் தான் ஒரு நாலு தேங்காய் இது பண்ணி போட்டான். தெரியுதான்னு தெரில. இந்த ஒன்று கிடக்கா, அடுத்து இதில் ஒன்று கிடக்கு, அடுத்து இந்த ஒன்று கிடக்குது, அதுக்கு பிறகு இந்த இதில் ஒன்று கிடக்குது. தெரியுதா? அப்படியே நாலு தேங்காய் சாலம் தான் இது பண்ணி போட்டான். இது அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணாங்க நேற்று. மறுபடியும் எனக்கு கொஞ்சோண்டு இதில் கிடக்கு. இது அவ்வளோத்தையும் நான் தான் என்ன ஒதுக்கி கொடுக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஒதுக்கிக்கிட்டு நான் தான் ஒதுக்கி வைக்கணும். மீதி குப்பையை கொண்டு அவங்கள அள்ளி போட சொல்லணும். இங்கேயும் அவ்வளோமே குப்பையாக இருக்குது. இதில் கொஞ்சம் கதம்பெல்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் நான் ஒதுக்கணும். எனக்கு டைமே இல்லை. இவங்களுக்கு முடியலைன்னா இவங்களையே நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் மருந்து மாத்திரை, அவங்களுக்கு அந்த போடுறது, ஆஸ்பத்திரி அலையிறது, வெளியில் இவங்க விஷயமா வெளியில் போகிறது வாரது, இப்படி இருந்தோடனே எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே உள்ள வேலைகளை பார்க்க முடியலை. மாதிரி சமையல் பண்ணணும், வரிசையை கொண்டு விடணும், வாங்கணும் அப்படின்லாம் இருந்தோடனே என்னால் முடியலை. அதனால தான் அப்படி இருக்குது. ஏன்னா வந்து நான் வந்து இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எனக்கு வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்த பிறகு தான் பார்க்கணும். சாதத்துக்கு வந்து அந்த கஞ்சி வைக்கிறதுக்கு வந்து கஞ்சி இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கா, அது நல்லா அது பாட்டில் வேகட்டும். நம்ம ரெண்டு கதம்பலை தூக்கி மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டில் வேகும். அதுக்கான பசங்களுக்கு தலைலாம் எடுத்து அவங்கள மொதல் பிறப்பிட்டு விட்டுறலாம். கஞ்சி வந்து வேக வச்சாச்சு, அடுப்பில் தான் கிடக்குது. நான் இப்போ அவங்களுக்கு குடிக்கிறதுக்காக கொஞ்சம் கஞ்சி வந்து எடுத்து வச்சேன். கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிருக்கு, கொஞ்சம் உப்பு போட்டேன். கொஞ்சம் அந்தால தண்ணி கொஞ்சம் கூடுதல் ஊற்றி வச்சு வச்சுருக்கு. இதில் வந்து துவையல் வந்து அரைச்சி வச்சு வச்சுட்டேன். வத்தல் வச்சு தேங்காய் துவையல். கஞ்சிக்கு எல்லாமே போட்டு ரெடி ஆகிடுச்சி. பசங்கள்லாம் போயிட்டாங்க சர்ச்சுக்கு. இன்னும் நானும் சர்ச்சுக்கு கிளம்பிட்டு போயிட்டு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்த பிறகு கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம் அவியல் கூட்டம், கொஞ்சோண்டு பொடியும் கொண்டு வந்தோம். இது வந்து காணப்பொடி. அதான் வந்து திரிச்சு வச்சுருக்கு திரிச்சு வச்சுருக்குது. அதையும் அதுவும் வந்து கூட்டம் தருவாங்களா சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டோம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் என்ன செஞ்சேன்னா துவையல் அரைச்சிட்டேன்னா அதான் இருக்குது. அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு சொல்லி சொன்னல, அதனால் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம நம்ம நான் அந்தாலும் கொண்டுட்டு வந்தோம். நாங்கள் எங்களுக்கு பங்கு தருவாங்கல்ல, நாங்கள் அதையே பசங்க எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் நிறைய நம்ம எவ்வளோ கேட்டாலும் தருவாங்க. நாங்கள் கஞ்சிலாம் எடுத்துகிட்டு வரல, கஞ்சி இருக்குது, அதனால் அவங்க குடிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் குடிச்சிட்டு வந்தாச்சு. இனிமேல் நம்ம வேலையை மறுபடியும் பார்க்கலாம். மேலே போய் கொஞ்சம் சீனியரக்காவை காய வச்சுருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் காஞ்சிருக்கு. சீனியரக்காவும் காய வச்சு பசங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. அடுத்து வந்து நான் சொன்னேன்ல கோதுமை, கோதுமையும் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இன்னும் நாளைக்கு திரிச்சுக்கிடலாம், அதனால இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சாச்சு. இதை இன்னும் நான் காய வைக்கணும். அடுத்து வந்து அந்த பொடி இருந்ததில்ல அதை எடுத்து தட்டி வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் அந்த நாவல் பொடியும் மிக்ஸ் ஆக்கி வச்சு வச்சுட்டேன். ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுட்டேன்னா அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த பக்கம் காஃபி போடுறதுக்காக பால் வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். சரி, எல்லாரும் வீட்டில் இருக்காங்களா, என்னமோ காஃபி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பால் காயட்டும். அப்புறம் வந்து இந்துப்பு இருக்குது. இந்த இந்துப்பையும் நான் வந்து நல்லா கொஞ்சம் பொடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வறுக்கணும். அந்த வேலையும் இருக்குது. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். மாதிரி கஞ்செல்லாம் ஊற்றி இதிலே வச்சுட்டேன். கொஞ்சம் தான் கஞ்சி இருந்தது, அதனால் எடுத்து ஊற்றி அதையும் வச்சாச்சு. இன்றைக்கி அரிசி வேறு குறைய தான் போட்டேன்னா அதனால் கஞ்சி எல்லாமே தீந்துடுச்சு. இவ்வளோ தான், இதில் தான் கஞ்சி கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் கூட்டு அந்த துவையல் எல்லாமே அதில் இருக்குது. அவ்வளோதான். பால் வந்து காயட்டும். தூள் தான் இருக்குது, தேயிலை இல்லை, தீந்துடுச்சு. ஏன்னா வந்து வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து கொஞ்சம் டிவி டிவி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அவங்களுக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நேரமே போக மாட்டேக்கு, அப்படியே இருக்காங்க. மறுபடியும் வந்து பா அடுப்பு எல்லாத்தையும் அதை தொடச்சி வச்சுட்டேன். மறுபடியும் இதில் கஞ்சி வச்ச பானை மட்டும் கிடக்கு, அதை மட்டும் பூசணும். அவ்வளோதான். இங்கே வெளியில் வந்து வேலை இல்லை. மறுபடியும் உள்ளேயும் இந்த வேலை முடிஞ்சிட்டு காஃபி போட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு நான் பிறகு இந்து பதையை இடித்து அதையும் வந்து வறுப்பேன். வறுத்துக்கிட்டு அதை பொடியாக்கணும். கொஞ்சோண்டு சுத்தமாக உப்பு இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படும். நம்ம எல்லாருமே அதான் அந்த உப்பு தான் சேர்க்குறோமா, அதனால தேவைப்படும். ஏன்னா வந்து அவங்களுக்கும் லேசாக மேலே கழுவணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம், கொஞ்சம் வெந்நி வச்சு நான் மேலே கழுவி விடணும். விட்டுட்டு அதுக்கு பிறகு மற்ற வேலைகள் பார்க்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா, அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. கொஞ்சம் பழங்கள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மாதுளம்பழம், மறுபடியும் கொஞ்சம் ஆப்பிள், மறுபடியும் கிரேப்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. ஏற்கனவே இப்போ தான் அக்கா பையன் வந்துட்டு அவனும் வாங்கிட்டு வந்துட்டு போனான். அடுத்து இப்போ இவங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. பசங்க எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்களும் வந்து பார்க்குறதுக்கு வந்தாங்க. அதனால தான் அந்த வந்து பார்த்துட்டு போனாங்க. கால் வந்து அவங்களுக்கு நல்ல வலியாக இருக்கிறதுனால வந்து பார்த்துட்டு போனாங்க. சரி, அவங்க போயாச்சு. என்னமோ நான் வந்து உப்பு வந்து இடிச்சுக்கிட்டு இருந்தேன், இந்துப்பு. அப்போ அவங்க திடீர்னு வந்துட்டாங்க. இந்த அளவு காஃபி போட்டு பால் காய்ச்சி வச்சுருந்தேன். காஃபி போட்டு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. வேறு அவங்க வந்து கோயிலுக்கு தான் வந்தாங்க. அதனால் அவங்க இப்போ உடனே அவங்க கிளம்பிட்டாங்க.
என்ன அவங்க கோயிலுக்கு போயிட்டு அவங்க அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. அதனால தான் அவங்க கிளம்பியாச்சு. என்ன வந்து இங்கே வந்து காஃபி போட்டு கொடுத்தேன்னு சொன்னேன்ல, அந்த இருக்குது. பால் காய்ச்சிருந்தேன்ல ஏற்கனவே, பாத்திரம் எல்லாம் இந்தா இருக்குது. நான் பசங்க எல்லாத்துக்காக காய்ச்சோமா, இன்னும் எல்லாத்தையும் கழுவி வைக்கணும். கப்பு எல்லாமே இதில் இருக்குது. அடுத்து பையன் ஒருத்தன் மட்டும் கொஞ்சோண்டு கஞ்சி குடித்தான், மாதிரி வேறு ஒருத்தரும் குடிக்கலை. கஞ்சி நீ கஞ்சி தான், இல்லைன்னா ஏதாவது சாப்பாடாக செஞ்சுருப்பேன். கஞ்சி. அதனால் அவங்களும் கோயிலுக்கு போகிறதுனால அவங்க சாப்பிடலை. என்ன வந்து உப்பு ஒத்தையில நான் திரிக்கணும். மறுபடியும் வந்து நம்ம வேலையை பார்க்கலாம். உப்பு வந்து கட்டி உப்புன்னு தான் இருக்குது பாருங்க, கல் உப்பு. சரி இது இருக்கட்டும். நான் இதில் கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன். இதையுமே இன்னும் எல்லாத்தையுமே நுணுக்கணும். நுணுக்கிக்கிட்டே இருக்கும்போது தான் அப்பா எல்லோரும் வராங்கன்னு சொன்னோடனே அந்த சரி அப்போ இருக்கட்டும் பிறகு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். இதை வந்து வறுக்கணும், வறுத்து இதை பொடியாக்கணும். வேலை இருக்குது. நான் அதுக்கு முந்தைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலான்னு, ஏன்னா நேரம் ஆகிடுச்சி. அவங்க வந்துட்டு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அவங்க போனாங்க. மறுபடியும் நான் அவங்களுக்கு கொஞ்சம் பார்க்கணும், அதையும் பார்த்துட்டு எடுத்துகிட்டு அப்படி இருக்குது. பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கஞ்சி கொடுத்தேன். அவங்க வந்து கஞ்சி வந்து குடிச்சிட்டாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் எல்லாமே தீந்துடுச்சு. இதில் கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்குது, இதுலேயும் தண்ணி தான் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் தூக்கி நம்ம ஊற்றிட்டு கழுவுறதெல்லாம் கழுவணும். பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டு தான் போய் படுப்பேன். அது மாதிரி உப்பும் வறுத்து கொஞ்சம் பொடியாக்கிக்கிட்டு தான் போய் படுப்பேன். கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சமையல் இல்லை, அதனால் கொஞ்சம் தானே பாத்திரம் இருக்கும். பாத்திரம் மீன் பாத்திரம் மீன் அப்படி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதனால் இப்படி இருக்குது. சரி, நாளைக்கு வந்து நம்ம ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புனித வெள்ளி எதுவுமா நாங்கள் வந்து எங்களுக்கு ஏசப்பாவை சிலுவையில் இறந்த நாள், அதனால் அன்றைக்கி எங்கள் வீட்டில் அவங்க இறந்த நாள், அதனால் நாங்கள் இன்றைக்கி கஞ்சி தான் வச்சுருக்கோம். எல்லோரும் கஞ்சிலாம் குடிச்சிட்டோம். இன்றைக்கி எங்களுடைய விளாக் வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.